அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. எல்லா மனிதனுமே ரொம்ப பயப்படக்கூடிய ஒரே ஆளு சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவானை பார்த்து பயப்படாத ஆளுகளே கிடையாது. எல்லாமே பயந்து நடுங்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கும். அவர் நினைச்சாருன்னா வந்து யாரும் ஒண்ணுமே பண்ண முடியாது. எத்தனையோ விதங்கள் சனீஸ்வரனை பத்தி நம்ம பேசியிருக்கோம். இருந்தாலும் எனக்கு தெரிந்த ஒரு ரகசியம், சனீஸ்வர பகவானுடைய கோரப்பிடி என்று சொல்லக்கூடிய ஏழரை ஓடிக்கிட்டு இருக்கவங்க, ஜென்மச்சனி, பாதச்சனி, அட்டமத்து சனி, கண்டச்சனி, அதற்கடுத்து நாலாம் இடத்துல சனி. நாலாம் இடத்துல சனி வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இந்த சனிம்பாங்க, அர்த்தாசிரமண சனி அப்படிம்பாங்க. கண்டச்சனி வந்து கழுத்துப்பிடி. அப்ப இந்த சனி பகவானுடைய இந்த ஆதிபத்தியமுடைய ஒரு அதாவது ஏழரை ஜென்மம் பாதம், கண்டம் கண்டச்சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி என்பது நாலாம் இடத்துல சனி, சந்திரனுக்கு நாலுல சனி இருக்கும்போது அர்த்தாஷ்டம சனி. இப்படியெல்லாம் வரும்போது அவருடைய கண்டிப்பாக அவருடைய லீலைகள் என்பது நடைபெறத்தான் செய்யும். அதை நம்ம அனுபவித்தான். நீங்க நல்லவர்களாக இருக்கின்ற வரை அவர் கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா உங்களை வந்து கெடுக்க மாட்டார். எனக்கெல்லாம் வந்து ஜென்மத்துல சனி இருக்கு, இன்னும் சனி பயிற்சி ஆகல. சனி என்ன சொல்றான்னா மார்ச் மாசமா என்னமோ நான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு தான் எனக்கே ஒரு ரிலீஃப். ரிலீஃப் அப்படின்னா சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து வெளியே சொல்ல முடியாது. என்னத்த வெளியே சொல்லி என்ன செய்ய, அது வந்து என்ன சொன்னா மூணாவது சுத்து ஒரு மனிதனுக்கு ஏழரை ஓடும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாரும் கொஞ்சம் கற்பனை. நான்லாம் சாதாரணமாக எல்லாருக்கும் ஈஸியாக இலகுவா சொல்லுவேன், ஒன்றும் செய்யாதுங்க, அவர் ஒன்றும் செய்ய மாட்டாருங்க அப்படின்னு. வந்தா தானே தெரியும் நமக்கு வைத்த வழி அப்படின்னும் போது ஐந்து ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பத்தொம்போது இருபது காலகட்டங்கள் இருந்து இன்று வரை அவர் கொடுக்க வேண்டிய சில விஷயங்களை வந்து லீலைகளை அவர் செய்து கொண்டுதான் இருக்கிறார். நமக்கு கொஞ்சம் வந்து என்ன சொன்னா எப்பயுமே வந்து என்ன சொன்னா அவர் நம்ம விரும்பி வணங்கக்கூடிய ஆள், அவர் விரும்பி வணங்கக்கூடிய ஆள். எனக்கு எப்பயுமே சனிக்கிழமை தான் எல்லாமே செட் ஆகும். சனிக்கிழமை தான் துணி எடுப்பேன், சனிக்கிழமை தான் கெட்டுவேன், எல்லாம் செய்வேன். சனிக்கிழமை எனக்கு வந்து வேலை செய்யும்.
அப்படி இருக்கின்ற ஒரு அற்புதமான மகா சனீஸ்வர பகவானை யாரும் குறைய சொல்லக்கூடாது. அவரை வந்து நம்மளுடைய அவர் வந்து நம்மளுடைய இவனை விட்டு விடுவோம், இவன் பாவம் அப்படிங்கிற மனப்பக்குவத்தை வந்து அவர் நம்ம மேல செலுத்தணும். வேண்டாம் விட்டுருவோம், பாவம் கொஞ்சம் தப்பிச்சு போட்டு அப்படின்னு சொல்லுவோம். நீங்க எப்பயுமே பாருங்க, அவர் பார்க்குற மூணாம் இடத்துல, அவர் பார்க்குற ஏழாம் இடத்துல, அவர் பார்க்குற அதெல்லாம் ஸ்டாண்டர்டு பொசிஷன். நம்ம ஜாதகத்துல வந்து அவர் உட்கார்ந்த இடத்துல இருந்து மூணு ஏழு பத்தை பார்ப்பார். ஆனா ஒண்ணு என்னன்னா, அவர் மூணாம் இடத்துல, மூணாம் இடம் என்பது ஒரு விருத்தி. எந்த கிரகத்திற்கு வந்து அந்த மூணாவது பார்வை கொடுத்ததே வந்து விருத்திக்கு தான் கொடுத்தாங்க. சனிக்கு மட்டும் தானே கொடுத்தாங்க, வேற யாருக்கும் கொடுத்தாங்களா? அதே மாதிரி செவ்வாய் வந்து நாலாவது பார்வை வந்து ஒரு விருத்தி, ஒரு வாகனம், வண்டி, இதெல்லாம் வந்து ஒரு விருத்தி. குருவோடைய அஞ்சாவது பார்வை ஒரு விருத்திக்கு தான் கொடுத்தாங்க. அதெல்லாம் ஸ்பெஷல் கேட்டகரி. அப்ப இந்த மூணு ஏழு பத்து அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து அவர் நல்ல பலனை தான் செய்வார். பத்தாம் இடத்தை மட்டும்தான் என்ன சொல்றாருன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு மற்றவர்களுக்கு எப்படி, நான் மற்றவர்களுக்கெல்லாம் எந்த விளக்கத்துக்கும் போக மாட்டேன். ஏன்னா நான் நான் தான் ஜோதிடத்தை வந்து டெய்லி கரைச்சி கரைச்சி குடிக்கிறதுனால எனக்கு என்ன கஷ்டம் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல முடியும். மற்றவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பது நான் கவலையெல்லாம் பண்ண முடியும். ஏன்னா உதாரணம் நான் தான் சொல்ல முடியும். அப்ப அந்த மூணாம் இடத்தை வைத்து எனக்கெல்லாம் ஒரு, அவர் பார்க்குற மூணாம் இடம் எனக்கு ஏழாம் இடம். கல்யாணத்துக்கு பிறகு தான் எனக்கு ஒரு யோகம். அவர் பார்க்கின்ற ஏழாம் இடம் எனக்கு பதினோராம் இடம். அந்த பதினோராம் இடத்துல வந்து என்ன செஞ்சிட்டாருன்னா உயிர்காரகத்தை பூரா சோழி முடிச்சிட்டார். உயிர்காரகத்தை சோழி முடிச்சிட்டார். ஆனா பொருள் காரகத்தில் அவர் எந்த வித குறை வைக்கல. பத்தாம் பாவம் எப்ப பாருங்க, ஏதாவது என்ன சொல்ற, அந்த பத்தாம் பாவம் எனக்கு அவர் பார்க்கறது ரெண்டாவது பாவம், லக்கணம், லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம். அப்ப பொருளாதாரத்தில் எப்பயுமே ஒரு பிரச்சனைகள் என்பது இருக்கும். ஆனா சாயந்தரத்துக்குள்ள கொடுத்துருவார், அதெல்லாம் விட மாட்டார். சாயந்தரத்துக்குள்ள கொடுத்துருவார், கண்டிப்பா க கண்கலங்கி போக வைக்க மாட்டார். அப்ப இவரை வந்து இவ இவருடைய பிடியிலிருந்து நாம் வந்து விடுவதற்கு இந்த மாதிரி ஏழரை ஜென்மம், பாதம், கண்டம், அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, இந்த காலங்களில் வந்து சனீஸ்வர பகவானுடைய கோரப்பிடியிலிருந்து நாம் தப்புவதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, எல்லாரும் நீங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து சனீஸ்வர பகவானுக்கு பிடிச்சது என்னன்னு நினைச்சுக்கிங்க, எள்ளுருண்டை, அது என்னது பூவில் வந்து ஒரு ஊதா பூ, இதெல்லாம் போட்டால் அவர் மயங்கிடுவார் அப்படின்னு வந்து சொன்னதுதான் எல்லாரும் இயற்கை, நம்மளும் சொல்றதுதான். அதுக்கு மயங்குவார். அவரை உண்மையாவே மயக்குகின்ற ஒரே ஒரு பொருள் இருக்கு, அது இன்னைக்கு எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்க. அவர் வந்து மயங்குகின்ற ஒரே ஒரு பொருள் என்னன்னா நிலக்கடலை, பச்சை நிலக்கடலை.
பச்சை நிலக்கடலை. அப்ப இந்த பச்சை நிலக்கடலை வாங்கி நல்லா தண்ணியில போட்டு அலசி, சிறு தும்பை பூச்செடின்னு ஒண்ணு இருக்கு. சிறு தும்பை இப்படி சின்ன பூவா பூத்திருக்கும். அதுல இருக்கிற பூவை கொஞ்சம் வந்து பிடுங்கணும். நல்லா கொஞ்சம் சுத்தி சுத்தி வந்து இப்ப இந்த மழை தண்ணி நேரத்துல பார்த்தீங்கன்னா அந்த சிறு தும்பை வந்து கிடைக்கும். அது அந்த பூவை பிடிச்சி லேசா வந்து வாயில அந்த காம்பை உறிஞ்சோம்னா அதில் தேன் இருக்கும். ஒரு சிறுதும்பை பூ ஒரு எட்டு அந்த செடியை பிடுங்கி அதோடைய வேர் வேற கட் பண்ணி எடுத்து கட் பண்ணி எடுத்துடணும். அந்த பூவை எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப சின்ன ஒரு சின்ன பவுலில் கொண்டு போய் அந்த பூ பூ பிடுங்கி போட்டுக்கிடுங்க. போட்டு பச்சை நிலக்கடலை வாங்க. வாங்கி இந்த பச்சை நிலக்கடலையை நல்லா தண்ணியில் போட்டு அலசி இந்த சிறுதும்பை பூ வேறையும் உள்ளே போட்டு என்ன சொன்னா அவிக்கணும். நிலக்கடலையை வந்து நல்லா அவிக்கணும். அவிச்சு நிவேதானமாக வைக்கணும். நிலக்கடலையை நிவேதானமாக வைக்கணும். அப்போ நிலக்கடலையை நிவேதானமாக வைக்கணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து ரெண்டு நல்லெண்ணெய் தெய்வம் போடணும். இப்போ எங்கே சார் அப்படின்னா வீட்டில் தான். கோவிலெல்லாம் இதை யாரும் செய்யலாம் விட மாட்டாங்க. நம்ம அதெல்லாம் செய்யவே முடியாது. ஒரு சின்ன வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த மாதிரி சனீஸ்வரனுடைய படம் வந்து எத்தனையோ நெட்டில் தேடினீங்கன்னா அழகா வரும். சின்னதாக கையகலம் எடுத்து வந்து நீட் பண்ணி அப்படி வந்து என்ன சொன்னான்னா ஒரு இதில் வந்து என்ன சொல்றான்னா அழகா வச்சு ரெண்டு ரெண்டு நல்லெண்ணெய் தெய்வம் போட்டு முன்னால் நிலக்கடலை பருப்பு வந்து தும்பை பூ வேற போட்டு அவிச்ச நிலக்கடலை பருப்பு நிலக்கடலையை வச்சு, நிலக்கடலை தான் வைக்கணும், நிலக்கடலை பருப்பு வைக்கக்கூடாது. வச்சு வந்து என்ன சொன்னான்னா அந்த சிறு தும்பை பூ இருக்கு இல்லையா, அந்த சிறுதும்பை பூ வந்து அவருடைய பாதங்களில் அந்த பாதங்களில் வச்சு சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி மந்திரம் அது எல்லாருக்கும் தெரியும். நீலாஞ்சன சாமவாசம் இருக்குது, காகத்வஜாயத்மே கற்க, அதை இதெல்லாம் உங்களுக்கு எது தெரியுதோ அதை சொல்லுங்க, சொல்லணும். இது கும்பிட வேண்டிய நேரம் தான் வந்து பிரச்சனைக்குரிய நேரம். எல்லாரும் வந்து அவ்வளோ ஈஸியாக கும்பிட முடியாது. பகல் சனிக்கிழமை பகல் பனிரெண்டு முதல் பனிரெண்டு நாற்பத்தி அஞ்சு, இரவு பனிரெண்டு முதல் பனிரெண்டு நாற்பத்தஞ்சு. இதை நிவேதானம் வச்சு இந்த பூ வந்து அவர் பாதத்தில் வச்சு சனியோடைய காயத்ரி மந்திரத்தை அற்புதமாக சொல்லி நீங்கள் வந்தீர்கள் என்று சொன்னால் சனீஸ்வர பகவான் என்னென்ன ரூபங்களில் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று நினைக்கிறீர்களோ அதை கும்பிடணும். எவ்வளவு நேரம்? பன்னிரெண்டு டு பன்னெண்டு நாற்பத்தஞ்சு தான். பகல் பன்னிரெண்டு டு சனிக்கிழமை பகல் பன்னிரெண்டு டு பன்னிரெண்டு நாற்பத்தஞ்சு, இரவு சனிக்கிழமை பன்னிரெண்டு டு பன்னி பன்னிரெண்டு நாற்பத்தஞ்சு. இந்த காலம் என்ன சொல்றான்னா ரொம்ப அற்புதமான காலம், ரொம்ப அற்புதமான காலம். இந்த காலத்தை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா கரெக்டாக சனிக்கிழமை கரெக்ட் பண்ணி நீட் பண்ணி இரவு கூட கொடுங்க. பன்னெண்டு டு பன்னெண்டு நாற்பத்தஞ்சு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நிலக்கல்ல எல்லாம் அவிச்சு வச்சு நீட் பண்ணி சிறுதும்பு பூவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு என்ன சொன்னான்னா ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் சாப்பிட்டு படுத்துட்டு என்ன சொன்னான்னா கரெக்டாக அலாரம் வச்சுக்கிடுங்க. பதினொன்னே முக்கால், பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு அரைக்கு பன்னெண்டரைக்கு ப ப பதினொன்று ஐம்பதுக்கு அலாரம் வைங்க. எந்திரிங்க, மூஞ்சி கையை காலை கழுவுங்க, கீழே ஒரு வெள்ளை துண்டை விரிங்க, நீட் பண்ணி நல்லெண்ணெய் தெய்வத்தை போடுங்க, நிலக்கடலை இவ்வளோ குத்தா எடுத்து வைங்க. அந்த அவருடைய பாதங்களில் சின்ன படமாக ரெடி பண்ணி வச்சிருக்கிறதுல வந்து சிறுதும்பை பூ வந்து ஒரு எட்டு பூ வைங்க. வச்சுட்டு படிக்க ஆரம்பிங்க. சனீஸ்வரனுடைய காயத்ரி மந்திரத்தை கரெக்டாக சொல்லி நீட் பண்ணி பன்னிரெண்டு நாற்பதுக்கு விளக்கு குளிர வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் வந்து என்ன செய்யுங்க, அந்த நிலக்கடலையில் நாலு நா ஒரு எட்டு கடலை எடுத்து நன்றாக உடைத்து நன்றாக உடைச்சி நல்லா எட்டு கடலை எடுக்கணும். எட்டு கடலை அவிச்ச கடலை எடுத்து நல்லா உடைச்சி ஒரு கிண்ணத்துல வச்சு என் ரெண்டா பதினாறு, என் ரெண்டா பதினாறு, பதினாறு என்பது ஒரு சிறப்பான நம்பருங்கிறது யாருக்கு தெரியும். அதனாலதான் இந்த இதுல வந்து எழுநூத்தி எண்பத்தாறுல வந்து என்ன சொன்னான்னா வந்து எழுநூத்தி எண்பத்தாறு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பர்கள் எல்லாம் வந்து என்ன சொன்னது ஏழு என்று சொல்லக்கூடிய நம்பருக்கு வந்து கொடுக்காம அவங்கெல்லாம் வைக்க மாட்டாங்க. அப்ப அது பதினாறு என்பது ஒரு சிறப்பான நம்பர். இந்த எட்டு கடலை உடைக்கப்பட்ட இந்த பச்சை கடலை, இந்த அவிச்ச கடலை உடைக்கப்பட்டதை காலையில என்ன செய்யணும், காக்காய்க்கு வைக்கணும். நம்ம ஒரு எட்டு கடலையை உடைச்சி நீட்டா சாப்பிட்டுட்டு மித்ததை குடும்பத்தாருக்கு கொடுக்கலாம். இந்த விளக்கு என்ன செய்யறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அந்த விளக்கை வீட்டில் வச்சுக்கிட கூடாது. மறுநாள் காலையில என்ன சொல்றான்னா வந்து அந்த இது எங்கேயாச்சும் என்ன சொன்னான்னா வந்து எங்க போய் போட்டணும், இந்த தண்ணி ஓரங்களில் தண்ணியில கொண்டு போய் அந்த விளக்கை போட்டணும், ஆஹ் தண்ணீர் இடத்துல போட்டணும். காலையில செஞ்சீங்கன்னா காலையில பன்னெண்டு நா பன்னெண்டு டு பன்னெண்டு நாற்பது செஞ்சீங்கன்னா மாலையில பைரவரை போய் வழங்கி வழிபாடு பண்ணிடணும். இரவு யாருக்கும் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்காது. அப்படி செஞ்சீங்கன்னா மறுநாள் காலையில போய் பைரவரை கும்பிடலாம், தப்பு கிடையாது. அப்ப இந்த பூஜை பண்ணி முடித்த பிறகு இந்த இதை இதெல்லாம் நிவேதானத்தை வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், நம்ம சாப்பிடலாம். காக்காய்க்கு முதல் ப இதை வந்து உரிச்சு வைக்கணும். அதை காக்காய்க்கு போட்டு நம்ம என்ன செய்யணும், நீட்டா பைரவரை வழிபாடு பண்ணணும். ஏன்னா கட்டுப்படக்கூடிய ஆளு ச சனி கட்டுப்படக்கூடிய ஆள் வந்து என்ன சொன்ன யாரு, மிஸ்டர் பைரவர் தான். நான்லாம் அதிகமாக வந்து என்ன சொல்றேன்னா வந்து பூஜைக்கு வந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் பைரவர்.
ஏன்னா பைரவர் வந்து என்ன சொன்னா எப்பயுமே வந்து சொல் நினைச்சிடுங்க, ஐஸ்வர்யம் சொர்ண பைரவராக தான் வேலை செய்வார். ஆமா, நீங்க சாதாரணமாக பைரவரை நினைச்சிடக்கூடாது. அதாவது வந்து ரொம்ப கான்டென்ட்டாவே நீங்க வச்சுக்கிடணும். ஆஹா ஐயாகோ குய்யா முறையா நின்றுக்கூடாது. எப்பயுமே ஜோதிடம் என்பது அமைதி மார்க்கத்துக்கு உண்டானது. பெரிய பிரசாவத்தை என்னை மாதிரி யார் அப்படின்னு சொல்லிட்டோம்னா உங்களை தட்டிரும். நான் பிழப்புக்காகத்தான் ஜோதிடம் பார்க்கேன், பிள்ளை வீட்டுகள் நல்லா இருக்கணும், என்னை காப்பாத்துங்கன்ட்டு போனீங்கன்னா ஜோதிடம் பணிகின்றவனை வந்து என்ன செய்யும்? காப்பாற்றும். கண்ணிமைக்கும் செட்டில் செகண்ட்ல காப்பாத்து. எனக்கெல்லாம் வந்து அவ்வளவு நான் கண் அதை கண்ணிமைக்கிற செகண்ட்ல வந்து என்ன சொன்னாலும் ஒரு பெரிய கொலைபாதகம் நடக்கிறத கூட வந்து என்ன சொன்னா காப்பாத்திரும். அடுத்த செகண்டுக்குள்ள இப்பதான் சார் போறாரு அப்படிம்பாங்க. அப்படியா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு நிலைமை இருந்தது ஒரு காலத்துக்கு. இப்பெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கடந்து வந்தாச்சு. அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னான்னா சனீஸ்வர பகவானை நம் வசப்படுத்தி நமக்கு அவர் அள்ளி கொடுக்க வைக்கணும்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் பகல் பன்னிரெண்டு டு பன்னிரெண்டு நாற்பது அவிச்ச நிலக்கல்ல அவிச்ச நிலக்கல்ல நிலக்கல்லையில இதோட போட்டு சிறுதும்பை பூ வேற போட்டு அவிக்கணும். அவிச்சு வந்து என்ன சொன்னான்னா எல்லாம் நீட்டாக எடுத்து வச்சு சிறுதும்பை பூவை வந்து எட்டு பூ அவருடைய பாதத்தில் வைத்து கோயில்களாக போன அழகா நீங்க வந்து வழிபாடு பண்ணி பாருங்க. எ உலகத்திலே நீங்க பச்சைக்கடலை திங்கிறது வந்து ஒரு பெரிய பச்சைக்கடலையை விட அவிச்ச பச்சைக்கடலை தின்னு பாருங்க, சூப்பரா இருக்கும் இருக்கும். அப்ப அந்த மனுஷனுக்கு பிடிச்சது மண்ணுக்கடையில் விழுந்த அந்த சனீஸ்வர பகவானுக்கு மண்ணுக்கடையில் விழுந்த விளைந்த அந்த பச்சைக்கடலை வச்சு வந்து வசிய பண்ணிடலான்ட்டான். சிறுதும்பை பூவை வைத்து சனீஸ்வர பகவானை வழிபாடு வழிபாடு பண்ணினால் சனீஸ்வர பகவான் நமக்கு நமக்கு தேவை வந்து தொழில். அவர் தான் காலபுருஷனுடைய லாபஸ்தானாதிபதி, குடங்குடமாக கொடுக்கக்கூடிய ஆளு. ஏன்னா அவருடைய ராசியில் தான் அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்கள் இருக்கிறது. கண்டிப்பாக சீரும் சிறப்புமாக செய்யக்கூடிய அந்த சனீஸ்வர பகவானை கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்க. எல்லோருக்கும் இது ஒரு கிஃப்ட் மாதிரி வச்சுக்கிடுங்க. நடத்த முடியும், நடத்த முடியாது. ஒவ்வொரு நாள் வீடியோ போடணும், பார்க்குறோம், போடுறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருங்க. யாரையும் கெடுக்கணும்னு நினைக்காதீங்க. எல்லோரிடம் உங்களுக்குள் ஒரு பணிவு வேண்டும். அது இருந்தாலே நீங்கள் பெரிய வெற்றியாளர்களாக மாற முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.